இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம். அதிலிருந்து Katchatheevu அந்தோனியார் திருக்கோவிலுக்கு படகு மூலம் சவாரி செய்து நாளை நடைபெறுகின்ற இலங்கை கச்சத்தீவு அந்தோனியார் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக நான் பயணிக்கின்றேன். இந்த இடம் பார்த்திங்கன்னா இப்போ ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது வந்து ராமேஸ்வரம் பாருங்கள். இங்கேருந்து இப்போ போட்டு கிளம்ப போகுது.
சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆத்துமாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
விந்தையான சிலுவை மரம் தோள் கீறியதே. விந்தையான சிலுவை மரம் தோள் கீறியதே. கந்தலாக்கும் கசையடிகள் உடல் கீறியதே. கந்தலாக்கும் கசையடிகள் உடல் கீறியதே. கந்தலாக்கும் கசையடிகள் உடல் கீறியதே. எனக்காகவோ தேவா எனக்காகவோ சிலுவையில் சிதறுண்ட எனக்காகவோ எனக்காகவோ எனக்காகவோ.
விழுந்தது தன்னுடைய சுமையோ பாவமோ தனக்காகவோ அல்ல, மாறாக நம் பாவ சுமை ஏற்று அழுத்தவே பாதையில் தடுமாற்றமும் தளர்வும் ஏற்பட்டது. தளர்ந்த நிலையிலும் தனது மன வலிமையை கொண்டு நண்பர்கள் மீட்பு என தாயாம் தரணியில் கை ஊன்றி மேல் எழுந்து பயணத்தை தொடர்கின்றார். சொல்லி அழ முடியா உடல் வலியையும் மன வலிமை வலியையும் சிலுவையோடு அணைத்து பயணிக்கிறார். சிந்திப்போம்.
கடல் நடுவே இடறி விழ தரை விழுந்தீரே. கடல் நடுவே இடறி விட கரை விழுந்தீரே. புடமிட்ட பொன்னெனவே மீண்டெழுந்தீரே. புடமிட்ட பொன்னெனவே மீண்டெழுந்தீரே. எனக்காகவோ தேவா, எனக்காகவோ சிலுவையில் சிதறுண்டாய் எனக்காக. ஆண்டவரை கல்லறையில் உறைய வைத்தனரே. ஆண்டவரை கல்லறையில் உறைய வைத்தனரே. ஆண்டவரை உள்ளறையில் சிறை வைத்தனரே. ஆண்டவரை
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவர். ஆமென்.
நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம். கிறிஸ்துவின் நற்செய்தி.
இருந்தார். அவரும் இலங்கை அரசோடு தொடர்பு கொண்டு எப்படி தமிழக மீனவர்கள் துன்புறுதல் நிறுத்தப்படுவதற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதனை செய்கிறேன் என்று என்னிடம் உறுதி கொடுத்தார். எனவே இப்படி அருள் மழையோடு நமக்கும் நமக்கு சமூக வாழ்வாதார மழையும் நமக்கு தொடர்ந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே இந்த நாளில் மீண்டும் ஒரு முறை நம்முடைய அனைத்து மன்றாட்டுகளையும் கச்சத்தீவிலே ஆசீர்வாதத்தோடும் நிறைவு பெறுகிறார். எனவே இந்த நாளில் நாம் நற்கருணையை எப்படி நம்முடைய புனிதர் புனித அந்தோணியார் கொண்டாடினார் என்பதை நினைவு. இயற்பெயர் அந்தோணியார் இல்லை, இவருடைய திருமுழுக்கு பெயர் ஃபெர்டினாண்ட். ஆனால் அந்தோணியார் போல புனிதராக வேண்டும் என்பதற்காக இவர் முதலிலே அகுஸ்தினார் சபையில் இருந்தார். அதற்கு அடுத்து கப்புச்சின் சபையிலே சேர்ந்து, பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்து அவர் புனிதராக வேண்டும் என்ற விருப்பத்தோடு நாளும் நாளைக்கும் சிந்திப்போம். மிக குறிப்பாக இவருடைய புனிதம் எதிலே விளங்குகிறது என்று சொன்னால், இறை வார்த்தையை அவர் வாழ்கிற காலத்திலே மிகச் சிறப்பாக அறிந்திருந்த ஒரு புனிதராக
ஒரே உம் திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
பிரகாசம் ஆண்டகை, எமது திருவிழாப்பலியில் இணைந்திருக்கும் ஆயர் லூர்து ஆனந்த் ஆண்டகை, ஏனைய ஆயர்கள், திருநிலையினர், உமக்கு சொந்தமான மக்கள் ஆகிய அனைவரையும் நம்பிக்கையிலும் அன்பிலும் உறுதி பெறச் செய்வீராக. நீர் விரும்பியபடியும் திருமுன் நிற்கின்ற இக்குடும்பத்தின் வேண்டுதல்களுக்கு கனிவுடன் செவிசாய்த்தருளும். கனிவுள்ள தந்தையே, எங்கும் சிதறுண்டிருக்கும் உமது பிள்ளை.
வாழ்வளிப்பதாக.
கேப் போடுங்க, கேப் போடுங்க, வரோம் நம்ம அப்படியே வரோம். கேப் போடுங்க, அங்கேயே நில்லுங்க.
அன்பார்ந்த சகோதரர், இந்த அந்தோனியாருடைய திருச்சிலுவ ஆசீர்வாதம் இருக்கும் என்றுதான் இந்த இரண்டாவது ஆள் என்ன சொல்லுவார் என்றால், இந்த இரண்டாவது ஆளை பேச விடுங்கள், அவனுடைய பேச்சை கேட்டே நான் செத்து போயிடுவேன், நீங்கள் என்னை தூக்கில போட வேண்டிய தேவை வராது என்று அந்த கதையை அப்படியும் முடிக்கலாம். வாயை பொத்தொன்று சொல்லுவதும் நாங்கள் தான். அன்பார்ந்த சகோதரங்களே, இந்த இரண்டு நாட்களும் இந்த இந்த இரண்டு நாட்கள் மட்டுமல்ல, அவர் கடந்த ஐந்து நாட்களாக எங்களோடு இருக்கின்றார். இலங்கையினுடைய நான்கு தமிழ் மறை மாவட்டங்களுக்கும் அவர் சென்றிருக்கின்றார். மட்டக்களப்பு, திருகோணமலை, மன்னார், யாழ்ப்பாணம் ஆகிய இந்த நான்கு மறை மாவட்டங்களுக்கும் சென்று ஆயர்களை சந்தித்து அவர் பேசியிருக்கின்றார். குறிப்பாக அவர் பேசிய விடயம் உங்களுடைய வாழ்வு பிரச்சனைகளை பற்றி அவர் எங்களுடைய ஆயர்களோடு.
உலகெங்கும் வாழும் அனைத்து கிறிஸ்துவ மக்களுக்கும் இந்தியா, இலங்கை, தமிழ்நாடு இருந்து வந்திருக்கின்ற அனைத்து கிறிஸ்துவ மக்கள், மற்ற மக்கள் அனைவரும் இந்த இலங்கையில் உள்ள கச்சத்தீவில் இன்று சிறப்பான அந்தோணியார் திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கு தமிழ்நாட்டிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் மற்ற இந்தியா முழுவதிலிருந்தும் வந்திருக்கின்ற பக்தர்கள் அவரவர்கள் தரிசனம் செய்து அந்தோணியாரை வேண்டி தங்களுக்குள்ள வேண்டுதலை வைத்து இன்று நிறைவு செய்கிறார்கள். இந்த திருவிழா ஆண்டிற்கு ஒரு முறை நடக்கும். சிறப்பாக நடந்தது. அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து அந்தோணியாரை வேண்டிக்கிட்டு அவங்கவுங்க ஊருக்கு திரும்ப செல்றாங்க. மக்கள் அனைவரும் அன்பை ஒன்றுமே ஒன்று மட்டும் உறுதியாக இருந்து சமுதாயத்தில் உலகெங்கும் உள்ள மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க என் வாழ்த்துக்கள். என்ன பேரு?
கால கிருப,
கால கிருப.
கால கிருப. அண்ணன் பாத்தீங்கன்னா இந்த போட்டு போட்டு ஓனர் கால கிருப. இவர் வந்து போட்டு ஓனர் ராமேஸ்வரம் அண்ணன். அண்ணன் வந்து அவருடைய தம்பிங்களா மாப்பிள்ள.
மாப்பிள மாப்பிள
பாத்தீங்கன்னா ஒரு அருமையான போட்டு சவாரி. நாங்க இப்ப எங்க போறோம்னா இலங்கையில இருக்கிற கச்சத்தீவுக்கு போறோம். அண்ணனா அண்ணன் வாடிக்கையாளரை சூப்பரா கவனிக்கிறாங்க. பெஸ்ட், அருமை. நீங்க வாய்ப்பு இருந்தா அடுத்த ஆண்டு அந்தோனியார் கோவில் திருவிழாவுக்கு அண்ணன் போட்ல நாம வந்து அண்ணன் போட்ல நம்ம வந்து நீங்க வந்தீங்கன்னா இங்க இருக்கிற எந்த போட்டுக்காரங்களும் கவனிக்காத ஒரு சிறப்பு வந்து வாடிக்கையாளர் கவனிக்கிறாங்க. நாங்க பயணம் செஞ்சு அந்தோனியாரை வந்து வேண்டிக்கிட்டு திரும்ப நல்ல முறையில வரணும் நாங்க வேண்டிக்கிறோம்.
அண்ணா நம்ம.
அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் வழியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் வழியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்றும் வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.